என் பேர் ஜெயந்தி. சாத்தான்குளத்தில் திவ்யா ஜுவல்லர் ஓனரோட ஒய்ஃபு. எங்கள் வீட்டுக்கார் பேர் சந்திரராஜ். எனக்கு நாலு பிள்ளைகள். முதல்ல ஒரு பொண்ணு, ரெண்டாவது ரெண்டு பையன், ஒரு பொண்ணு. நான் ரெண்டாயிரத்தி இருபதில் எங்கள் வீட்டுக்காரங்க இறந்தாங்க. இறந்த உடனே என்னோடய ரெண்டாவது பையன் லாயர் வந்து சொத்தை கேட்டான். அவனுக்கு ஒரு தொழில் வைக்கிறதுக்காக கேட்டான். ரெண்டு சொத்தை கேட்டான். கட்டாயப்படுத்தி கேட்டான். நாங்கள் பிறகு எழுதலான்னா அவன் செத்துருவேன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கேட்டான். அதனால எழுதி கொடுத்தோம். எழுதி கொடுத்து ஆறு மாதத்துல எனக்கு ரொம்ப மென்டல் டார்ச்சர் கொடுத்து ரொம்ப இது பண்ணிக்கிட்டு என்னைய மற்ற சொத்துக்களெல்லாம் அபகரித்து வச்சுக்கிட்டு எனக்கு வீட்டில் ரொம்ப கொடுமைகள் பண்ணிக்கிட்டு இருந்தான். பிறகு என் மேலே போய் வழக்கெல்லாம் போட்டு என் என் சொத்துக்களெல்லாம் யார்கிட்டையோ கொடுத்து அவன் அவனே கொடுத்து அது மேலே நான் ஒரு கோடி வாங்கின மாதிரியும் அதுக்கு ஒரு லட்சம் த நான் தர மாதிரியும் அங்கே கேஸ் போட்டு அதில் வர்ற எனக்கு சம்மன்களெல்லாம் அவன் வாங்கி கடையில் உள்ள பிள்ளைய வாங்க வச்சு இவனே லாயர் ஜெயதீபனே கையெழுத்து போட்டு அவனே வாங்கி வச்சு எனக்கு தெரியாமே பண்ணிட்டான். கடைசியில் அது ஜப்திக்கு வந்துடுது. ஜப்தி நோட்டீஸ் கோர்ட்டில் இருக்கும்போது அதை யாரோ பார்த்து என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் அதெல்லாம் நிப்பாட்டி வச்சு அது கோர்ட்டில் கேஸு கிடக்கு. இப்படி இப்போ நிறைய பொய் வழக்கு போட்டு போட்டு எனக்கு ரொம்ப கொடுமை பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தி நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் அதிகமாக அங்கேயும் இருப்பேன். எங்கள் அம்மா வீட்டு பக்கத்து ஊர், அங்கேருந்து வந்தேன். வந்த உடனே என்னைய அசிங்கமாக பேசுகிறான். இதுக்கடையில் முன்னாலேயே நிறைய பேசியிருக்கான், அடிச்சிருக்கான்.
அடிச்சிருக்கான்.
நான் வந்து எனக்கு வருமானங்கள்லாம் வரும், கடை வருமானம், வீட்டு வருமானம்லாம் வரும். எனக்கு காசு தான் கேட்டேன்னா உடனே எனக்கு கா காசு தர முடியாது, இன்னும் உனக்கு புருஷன் இல்லை, நீ வேறு கல்யாணம் முடிச்சுக்க இப்படிலாம் சொல்லுவான். இப்படி ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுவான். அவனுக்கு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரேன், என்னை பார்த்து அவன் சொல்கிறான். அவனும் அவன் ஒய்ஃபும் இருந்துக்கிட்டு பாஸ் இருந்துட்டு அவன் கூட படுத்துட்டு வந்தியோ அப்படின்னு சொல்லி அவளை உள்ளே விடாதன்னு பொண்டாட்டி சொல்லி அவளை என்கிட்ட பே என்கிட்ட வம்பு இழுக்க வச்சு பேச வச்சு அவள் என்னைய என் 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 வீடு நீ வெளியே போ அப்படின்னு அவள் என்னைய சொல்கிறான். ரெண்டு இவன் என் வீடியோ எடுக்கான். வீடியோ எடுத்தோடனே இன்னும் வீடியோ எடுக்கானேன்னு சொல்லி நான் போலீஸுக்கு ஃபோ ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என் ஃபோன் எடுக்க என் ஃபோனை பிடிச்சி என்னைய அடித்து என்னை கீழே தள்ளி ஃபோனை உடச்சிட்டான். உடச்சி உடச்சி ஃபோனு வீணாக போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் உடனே அவன் என் மேலே வேறு மாதிரி வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் கொஞ்சாதியை வச்சு போலீஸில் மகளிர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தான். நேற்று முழுக்க அதில் இருந்துட்டு நாங்கள் அப்படி பண்ணலைன்னு அங்கே இருந்துட்டு நாங்கள் வ வீட்டுக்கு வரோம். சாயங்காலம் வந்து வீட்டுக்கு வரோம். வந்தோன்னா வீட்டுக்கு கதவை உள்ளே பூட்டிக்கிட்டான் ஜெயதீபன். ஜெயதீபனும் ஒய்ஃபும். அப்புறம் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்லாம் ஃபோன் பண்ணி போலீஸ்லாம் வந்து எஸ்பி சாருக்கெலாம் ஃபோ ஃபோன் பண்ணி அவங்க போலீஸ் வந்தாங்க. போலீஸு கதவு திறமா அப்படின்னு சொல்லி மருமகிட்ட கேட்டோன்னா திறக்க முடியாது, எங்கள் ஹஸ்பண்ட் திறக்க விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி அவள் அரை மணி நேரமாக போராடி அவள் திறக்கவே இல்லை. நாங்கள் மூணு மணி நேரம் வெளியே இருந்துட்டோம். வெளியே இருந்துட்டு எனக்கு வந்து எனக்கு இன்னைக்கு உடுக்க துணி
மூணு மூணு நாளா அவங்க மாத்திரை சாப்பிடல. அவங்க மாத்திரை உள்ள இருக்கு.
மூணு நாளாக நான் மாத்திரை சாப்பிடல. நான் ஹார்ட் பேஷண்ட் ஆகிட்டு எனக்கு துணி மாத்திரைக்கு துணி கூட இல்லை.
மாத்திரத்துக்கு துணி இல்லாம
ஒரு பழைய நேற்று கட்டின சேலையை இன்னைக்கு கட்டிக்கிட்டு நான் இன்னைக்கு ம மன உளைச்சல்ல இன்னைக்கு இருக்கேன். எனக்கு ஏதாவது நீங்கள் மாவட்ட கலெக்டர்கிட்ட நீங்கள்
இருக்கிறான். அவனுக்கு உயர் பதவியில இருக்கிற நிறைய பேரோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஸோ அதை வச்சு எங்க நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எங்க எங்களை எங்களுக்கு ஃபேவரா எதுவுமே பண்ண முடியும். நேற்று கூட சாத்தான்குளம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸ் அத்தனை பேருக்கும் எங்களோட நிலைமை புரியுது. எங்களுக்கு ஏதாவது ஃபேவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களால பண்ண முடியல. ஈவன் வீட்டுக்கு முன்னாடி நாங்க மூணு மணி நேரம் போராடிட்டு இருக்கோம். எங்களை கன்வின்ஸ் பண்ணி வெளியில அனுப்ப தான் பாக்குறாங்களே தவிர, எங்க அம்மா நாற்பது வருஷம் வாழ்ந்த வீடு, அவங்கள அவங்க உள்ளதான் இருக்காங்க, இல்லாத மாதிரி நடிக்கிறாங்க. அவன் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் முன்னாடி வந்து என் தம்பி வந்து நின்று யாருமே வீட்டுல இல்ல, நான் மாத்திரை வாங்கி தரேன் போக சொல்லுங்கிறான். இந்த மாதிரி எல்லாம் பண்ணி ரொம்ப அநியாயம் பண்றாங்க. எங்க அம்மாவுக்கு வேற எங்க போவாங்க? எங்க அப்பா இல்லைன்னா எங்க அம்மாவுக்கு வாழ்க்கை இல்லையா? எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு என்ன வேண்டியதோ எல்லாமே செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. பாதி சொத்து எங்க அம்மா பேர்ல இருக்கு. எங்க அம்மா இன்னைக்கு ஒரு கோடீஸ்வரி. ஆனா அவங்க நிலைமைய பாருங்க, ஒரு இருபதாயிரம் ரூபாய் வாடகை கேட்டதுக்கு இன்னைக்கு அவங்களோட நிலைமை இந்த மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல கல்யாணம் முடிஞ்சு ஹஸ்பண்ட் போ போன ஒரு சீனியர் சிட்டிசனோட நிலைமை இந்த மாதிரி இருக்கு. இதை வந்து நாங்க வந்து காவல்துறையில எவ்வளவோ நாங்க போராடி பார்த்துட்டோம், அவங்களால முடியல. காரணம் உயர் பதவியில இருக்கிற சில பேரோட தவறான இன்ஃப்ளூயன்ஸ். அதை முதல்ல நீங்க கேட்கணும். அது இல்லாம என் தம்பி ரெண்டு பேருமே நிறைய பிசினஸ் பண்ணி இன்னைக்கு கோடீஸ்வரனா இருக்காங்க. எங்க வீட்டுல எந்த சொத்துமே பிரிக்காம இந்த அஞ்சு வருஷத்துல அவங்களோட மாபெரும் வளர்ச்சியா இருக்கு. வக்கீல் தம்பி ரெண்டு பெட்ரோல் பங்க் வச்சிருக்கான், ஹெச்பி. அண்ட் எங்க அப்பா நடத்திட்டு இருந்த நகை கடையை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எங்க அம்மா பேர்ல வரதட்சணை கொடுமை கம்ப்ளைண்ட் நேற்று ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? யாருக்கு சொன்னாலும் இது ஈஸியா புரியும். நகை கடையை நடத்துறவன் எங்க அம்மா மேல, எங்க அப்பாவோட நகை கடையை நடத்துறவன் எங்க அம்மா மேல வந்து வரதட்சணை கொடுமை கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான்.
கலெக்டர் பரிந்துரை நடவடிக்கை.
நடவடிக்கை எடுக்க சொல்லி ப்ரெஷர் எங்க முன்னாடியே ஃபோன் பண்ணி போலீஸ் கிட்ட கொண்டு வந்து கொடுத்து ஹையர் ஆஃபீஸ்ல வச்சு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அது யாருன்னு எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாம் பல கொடுமைகள், வன் கொடுமை நடந்துட்டு இருக்கு. எங்க அம்மாவுக்கு அங்க சாப்பாடு கொடுக்கறது இல்ல. ஒரு ரூமை தவிர அத்தனை ரூமையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க எங்க வீட்டுல. எங்க அம்மாவோட வீடு எங்க அப்பா பேர்ல இருக்க.
வீடெல்லாம் கேமரா மாட்டி வச்சுருக்காங்க.
எங்க அம்மா வீடு ஃபுல்லா கேமரா அடிமை பண்ணி வச்சிருக்காங்க.
கேமரா.
டிவி கிடையாது, ஏசி வாங்கி கொடுத்துருந்தேன், ஏசியை டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுறான். அவ்வளவு கொடுமை. பாதி நாள் இப்ப எங்க அம்மா எங்க இருக்கிறதே இல்லை, யாரும் எங்க அம்மா கூட பேசுறது இல்லை. மன உளைச்சல வந்து.